உலகத்துல கூடிய எல்லாரையுமே தன்னை போலவே பாவிக்கக்கூடிய, ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லார்கிட்டையும் சமமாக பழகக்கூடிய குணம் கொண்ட, இதோட புத்திசாலித்தனம், தைரியத்தோட செயல்பட்டு தான் எடுத்த காரியத்துல வெற்றி பெறக்கூடிய, எடுத்த வேலையை முடிக்கிற வரைக்கும் அந்த ஆற்றல், வேகம், தெளிவான சிந்தனையோட, அதே போல மன வலிமையும் புத்தி சாதுரியமும் கொண்ட நினைச்சதை சாதிக்கக்கூடிய ராசி யாருங்க? அதி புத்திசாலிங்கன்னு பெயர் கொண்ட புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரங்க தாங்க. கன்னி ராசிக்காரங்க பயம் அறிய மாட்டாங்க. இந்த புத்திசாலிங்க எப்பவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாருடைய உருட்டலுக்கும் மிரட்டலுக்கும் பயப்படவே மாட்டாங்க. அதே போல நேரம் காலம் பார்க்க மாட்டாங்க. எங்க வேணா எத்தனை பேர் வந்தாலும் சரி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கும். ஏன்னா புத்தி வேலை செய்யும். மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு மண்டையில வந்துட்டு வெயிட் அதிகம்.
என்னம்மா சொல்ற, அப்போ நாங்கள் என்ன தலகணம் பிடிச்சவங்களா அப்படின்னு கேட்டேன்னா, சத்தியமா அப்படி நான் சொல்லலைங்க, ரொம்ப புத்திசாலிங்கன்னு சொல்றேன். ஒரு பிரச்சனை அப்படின்னா மற்ற ராசிக்காரர்கள் வந்து ஒரு மணி நேரம் உட்காந்து யோசிச்சா கூட ஒரு தீர்வு கண்டுபிடிக்க முடியாத ஒரு வேலையை கூட இவன் கணக்கச்சிதமா ஒரு நொடியில இந்த இடத்துல இப்படிதான் வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்குது, இதோடைய முடிவு இங்கே தான் இருக்கு, இதுக்கு இப்படி பண்ணா வெளியே வந்துடலாம் அப்படின்ற அளவுக்கு அக்யூரேட்டா திட்டம் போட்டு சாதிக்கக்கூடியவங்க, சமாளிக்கக்கூடியவங்க. அப்போ கன்னி ராசிக்காரங்களை கூட வச்சுட்டாலே நம்ம வந்து வளர்ந்துடலாம் போலயே அப்படின்னா அவங்கள எவ்வளோ விஷயத்த சாதிப்பாங்கல்ல அப்படின்னு யாராச்சும் கேட்டா கன்னி ராசிக்காரங்க இப்ப யோசிப்பாங்க, அது கேள்விக்குறி. அப்போ மற்றவர்களுக்காக வேலை செய்யக்கூடிய நம்முடைய மூளை மற்றவங்களுக்காக அந்த ஸ்பீடா ஒர்க் அவுட் ஆகுற அந்த மூளை நமக்காக எதுவுமே வேலை செய்யறது கிடையாது. நமக்குன்னு வர விஷயத்துல கன்னி ராசி என்ன பண்றோம், நான் பல பதிவுல சொல்லியிருக்கேன், அப்புறம் பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம். இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு லைன் ஒன்று இருக்குங்க. ஏன்னா எப்பவுமே வந்துட்டு ஒரு விஷயத்த யோசிச்சோம்னா அதுக்கான தீர்வு நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்கும், கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்ற ஒரு சிந்தனையிலேயே இருக்கீங்க. ஆனா நீங்க உங்களுக்காக யோசிச்சு அதை செய்யலாம்னு நினைக்கிறப்போ நேரம் காலம் முடிஞ்சு போயிடும். இந்த கன்னிராசியுடைய மிகப்பெரிய பலம் புத்தி, பலவீனம்ங்கிறது இந்த நேரம் காலத்தை தாமதப்படுத்துறது, தள்ளி போடுறது, இதுதான். ஸோ இது சரி பண்ணிக்கிட்டா வெற்றி நிச்சயங்க. அதே போல மற்றவங்களுக்காக யோசிக்கிறது, மற்றவங்களுக்காக மெனக்கடுறத கன்னிராசி என்னைக்கு விடுறீங்களோ அன்னைக்கு நீங்க சக்சஸ் தான்.
ஏன்னா மற்றவங்களுக்காக செய்ய போறப்போ இவங்களுடைய வேலை பாதிக்கப்படுதோ இல்லையோ, இவங்களை உதாசீனப்படுத்துறாங்க அவங்க. இவங்க அவங்களுக்காக இவங்களால அதை ஜீரணிக்கவே முடியாத விஷயம் என்னன்னா, தன்னுடைய வேலை வெட்டிலாம் விட்டுட்டு தன்னுடைய தேவையை குறைச்சிக்கிட்டு மற்றவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்றதுக்காக ஓடி ஓடி செஞ்சிருப்பாங்க. அங்க போறது, இங்க போறது, அதை பண்றது, இதை பண்றது, இதை பண்ணா இப்படி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பெரிய ஒரு ஸ்கெட்சு போட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சு கையில கொடுத்தா கூட அவங்க அதை அழகா நோகாம நோம்பு கும்பிட்டுட்டு இவங்களை பின்னாடி முதுகுல குத்தி இருப்பாங்க, குத்திக்கிட்டும் இருக்காங்க. ஆனா என்னதான் அடிபட்டாலும் மிதிப்பட்டாலும் உதப்பட்டாலும் உதாசீனப்படுத்தப்பட்டாலும் கன்னி வந்து மற்றவனுக்காக உழைக்கிறத மட்டும் என்னைக்கும் கைவிடுறதே கிடையாது. அது என்ன கடவுள் உங்களுக்கு கொடுத்த வரமா அப்படின்னு கேள்வி கேட்க தோணுது. என்கிட்ட வரக்கூடிய கன்னிராசிகளோட ஜாதகத்தை நான் கேட்பேன். ஆஹ் வாழ்க்கை ரொம்ப கஷ்டத்துல போவேன், முக்கியம் பண விஷயத்துல நிறைய மாட்டியிருப்பீங்களே, பணம் உங்களுக்காக ஒத்த பைசா செலவு பண்ணாத ஒரு கஞ்சத்தனமான ராசி தான் நீங்க, ஆனா மற்றவங்களுக்காக கை தாராளமா செலவு பண்ணுமே அப்படின்னு கேட்போம். உண்மை சத்தியம் இது. இவங்க கடனாளியா இருப்பாங்க, ஆனா இவங்களுடைய பணம் வெளியில வந்துட்டு இவன் கடனை தாண்டி நிறைய அமௌண்ட் வெளியே மாட்டிட்டு இருக்கும். புரியுதுங்களா? சொல்லப்போனா ஒரு ஒரு வருட காலமா இல்ல, கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று வருட காலமாவே பண பிரச்சனை பெரும் பிரச்சனை. ஆனா இவங்க வெளியில கொடுத்த பணத்தை வாங்குறதுக்கு இவங்களுக்கு தப்பா எடுத்துக்காதீங்க, வக்கில்னு கூட சொல்லலாம். ஏன்னா கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கறதுக்கு இவங்களுக்கு வந்து செட் ஆகாது. இதனாலவே நான் பெரும்பாலும் கன்னிராசிகள்ட்ட சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான், தம்பி கொடுக்கல் வாங்கல் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அம்மா கொடுக்கல் வாங்கல் பண்ணாதீங்க. நீங்க வந்து கன்னிராசி பெண்களா இருந்தாக்க நான் சத்தியம் பண்ணி சொல்லிடுவேன், வீட்டுடைய நிர்வாகத்தை நீங்க கையில எடுத்தீங்க அப்படின்னா தேவையான செலவு தேவையில்லாத செலவு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. வீட்டுக்கு கொஞ்சம் எல்லாருடைய நலனுக்காகவும் செலவு பண்ணுங்க, பட் அது வந்து குடும்ப நன்மையை பாதிக்காத வகையில பண்ணுங்கன்னு சொல்லிடுவோம். ஸோ இதுதான் கன்னியுடைய பெரும்பாலான கஷ்டத்துக்கு காரணமா நிக்குது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா கண்டம் விட்டு கண்டம் போனாலும் சில விஷயங்கள்லாம் வந்துட்டு மாறாது நடந்தே தீரும்னு போட்டிருக்கு. அப்படி என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்காதீங்க. இப்போ இந்த வருஷம் தொடங்கி இன்னைக்கு வந்து இன்றைய நாள்ல இருந்து டிசம்பர் முப்பத்தி ஒண்ணாம் தேதி வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு இந்த வருஷம் முடியறதுக்கு. ஆனா இப்போ வரைக்குமே நம்ம கஷ்டம் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். சொல்லப்போனா நிறைய தோல்வியில சந்திச்சிருக்கோம். எல்லாத்துக்கும் மேல ஒரு ஒரு மாதமா தான் ஆஹ் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் ஆஹ் சனி பகவான் கொடுக்கக்கூடிய நெருக்கடி சோதனைகள்ல இருந்து விடுபடுற மாதிரி வருது. ஒருத்தர் ரொம்ப நம்ம கழுத்தை நெரிச்சிட்டாங்க, திடீர்னு கொஞ்சம் தளர்ந்தா எப்படி இருக்கும், நம்ம ஒரு பெரும் மூச்சு விடுவோம் இல்லையா, அது போல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து நார்மலா நிலைக்கு திரும்புறோம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. ஆனா நமக்கு ஒரு பயமும் இருக்கு, திரும்ப நம்ம அந்த கஷ்டம் வந்துருமா, திரும்ப அப்படி வந்து மாட்டிப்போமா, திரும்ப இதே போலதான் அடுத்த வருஷமும் நமக்கு இருக்குமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா. ஆனா சத்தியம் கண்டிப்பா கிடையாது. முடிஞ்சிச்சு, உங்களுடைய சோதனைகள் முடிஞ்சிச்சு, உங்களுடைய கஷ்டகாலம் முடிஞ்சிருச்சு. இன்றைய நாள்ல இருந்து டிசம்பர் முப்பத்தி ஒண்ணாம் தேதிக்குள்ளாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச பிரச்சனையும் முழுசா சரியாயிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு சிறப்பான ஆண்டாதான் உங்களுக்கு தொடங்கும்.
புரியுதுங்களா? எப்படி அப்படிங்கிறத நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இப்போ கன்னி ராசியினுடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கிறப்போ உங்களுடைய ராசிநாதன் புதன் தனஸ்தானத்துல சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறார். இதனால நமக்கு சிறப்பான ஒரு யோகம் உருவாகுது, புத சுக்கிர யோகம். இப்போ சில ஜாதகக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டம் தாறுமாறா இருக்கும். அதாவது அசுபகர்களுடைய பாதிப்பு நிறைய இருக்கும், சுபகர்களுடைய பார்வையை தடுத்து வச்சிருக்கும். அப்போ சில சமயங்களில் இந்த மாதிரி யோகங்கள் தான் அவங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்டமே தாறுமாறா இருக்கும், ஆனா அவங்க நல்லா சிறப்பா இருப்பாங்க. எதெல்லாம் வந்து பாதிப்புல இருக்கோ கட்டத்துல, ஆனா அவங்க வந்து நல்லா இருப்பாங்க, அதெல்லாம் வந்து நல்லா இருக்கும். அப்போ இந்த மாதிரி யோகங்கள் தான் அவங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பான ஜாதகமாவே இருந்தாலும் கஷ்டத்துல இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நேரம் காலம் அப்படிங்கிறது கைகூடி வரலங்கிறது அர்த்தம். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய சூட்சங்கள் இருக்கு. ஜோதிட ரீதியா நம்ம ஜாதகத்தை வைத்து பார்க்கிறப்போ அதே போல கிரக பயிற்சிகள், கிரகனுடைய அமைப்பு, கிரகத்துடைய பார்வை, இதுக்கெல்லாம் நிறைய பலன்கள் இருக்கு. ஸோ அந்த வகையில உங்களுடைய ஜாதக கட்டம் என் கையில இல்லைனாலும் கன்னி ராசிக்காரங்களே இந்த நாள்ல இருந்து சொல்றேன், சத்தியமா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு படியாவது முன்னேற்றம் வந்துகிட்டே இருக்கும். டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு நிரந்தரமான முற்றுப்புள்ளியை வச்சுட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே நீங்க அடி எடுத்து வைப்பீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய பாதை புலப்படும். இந்த புத சுக்கிர யோகம்ங்கிறது புனித பயணங்களை அதிகப்படுத்தும். எதை நீங்க திட்டம் போட்டாலும் அதை செய்து வெற்றியும் காண்பீங்க. இல்லத்திலும் சரி உள்ளத்திலும் சரி அமைதி கிடைக்கும். நண்பர்கள் உறுதுணையா இருப்பாங்க. கடன் சுமை குறையும். தொழில் உத்தியோகத்துல எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் ஈஸியா உங்களை வந்து சேரும். அதே போல உச்சம் பெற்ற குரு சகாயஸ்தானத்தை பார்க்கறதுனால எல்லா வழிகளிலுமே நன்மைகள் கிடைக்கும். இதோட குரு பகவான் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால, அதே சமயம் இவர் வக்ரம் பெற்றும் இருக்கிறதுனால கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறுவது யோகம்தான். ஸோ குரு சிறப்பான யோகம். அப்போ உங்களுக்கு பார்த்துக்கோங்க, புதன், சுக்கிரன், குரு மூன்று மங்கள கிரகங்களுமே உங்களுக்கு சிறப்பான அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்க ரெடியா நிக்கிறாங்க. இன்னொரு சின்ன ரிக்வஸ்ட், கன்னிராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலிங்க தான். உங்களை பற்றி பேசுகிறோம் அப்படின்னாக்க நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் பேசியாகணும், தப்பாக எடுத்துக்காதீங்க. நாங்கள் உங்களை அளவுக்குலாம் பேச முடியாது. உங்கள் கிரக நிலையில வச்சு மட்டும் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி சில விஷயங்களை சொல்லிடுறோம்.
ஸோ இனிமே கன்னிராசியுடைய வீட்டுல, கன்னிராசியுடைய வாழ்க்கையில நல்ல சம்பவங்கள் ஒன்னு ரெண்டு இல்ல பல நடக்கும். நீ எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். உங்களுடைய நம்பிக்கைக்கு உரிய நண்பர்கள் நீங்க எடுக்கக்கூடிய காரியங்களுக்கு உறுதுணையா நிப்பாங்க. கல்யாண முயற்சிகள் கைகூடும்.
கடமையை சரிவர செய்து புகழ் பெறுவீங்க. தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சீராகும். இடம் பூமி வாங்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். பத்திர பதிவுகள்ல இருந்த தடைகள் அகலும். மொத்தத்துல இது நாள் வரைக்கும் நீங்க பாடுபட்டு கஷ்டப்பட்டு என்னென்னமோ பண்ணியும் முடியாத வேலைகளை வெற்றிகரமா முடிப்பீங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன், முன்னாடி உழைத்த உழைப்புக்கு ஏற்ற பலன் கூட இப்போ உங்க கை மேல வரக்கூடிய நல்ல நேரம். அதே போல விருச்சிக ராசியில சுக்கிரன், உங்க ராசிக்கு இரண்டு ஒன்பதாம் இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் வெற்றிகள் ஸ்தானத்துக்கு வர்றதுனால இந்த நேரம் மிகுந்த நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நேரம். குறிப்பா சகோதர ஒற்றுமை பலப்படுது. அண்ணன் தம்பிகளுக்கு இடையே இருந்த அரசல் புரசல்லாம் மாறி பாக பிரிவினை கூட சுமூகமா முடியும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுக்கிர மங்கள யோகம் இருக்கிறதுனால மனையில மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். பொருளாதார நிலை சீராகும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது இருந்தா அது உங்களுக்கு சாதகமா அமையும். இதை அடுத்து செவ்வாய் தனுசுல இருக்காரு. இப்போ உங்க ராசிக்கு மூணு மற்றும் எட்டாம் இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் அவரே சுகஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால இந்த நேரம் கொஞ்சம் கவனமா செயல்படணும். தலைவர் ஆரோக்கியத்துல கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஆட்டம் காட்டிடுவாரு, அதனால கவனமா இருக்கணும். மன உறுதி கொஞ்சம் குறையும். வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வரும், ஆனா கொஞ்சம் தடைப்பட்டு வர மாதிரி இருக்கும். அதே போல உங்களுடைய வேலையை மத்தவங்களை நம்பி ஒப்படைக்க கூடாது. பொறுப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகம் எது வேணா இருக்கட்டும். ஏன்னா இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எப்படா உங்ககிட்ட இருக்கிற அந்த வேலையை நம்ம புடுங்கி எடுத்து விட்டுறலாம் அப்படின்ற ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு தான் இருக்கு. வரியங்கள் கூடுதலா மாறும், அதெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்க எடுத்த வேலை சிறப்பா முடியணும். நேரம் காலம் எதுவும் சரியா இருந்தாலும் சரி, கூடவே கண் திருஷ்டி அதிகமா கன்னி ராசிக்கு உண்டு. அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். உங்களுடைய வேலையை நீங்களே செய்யுங்க, நேரம் காலம் தாழ்த்தாதீங்க. அதே போல புதன் விருச்சிக ராசியிலே இருக்காரு. ஆல்ரெடி அங்க சுக்கிரன் இருக்காரு. அதனால தான் நான் சொல்லிட்டேன் அந்த யோகம் புத சுக்கிர யோகம். சோ இப்போ உங்க ராசிக்கு அதிபதியான இவரு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் இருக்கிறதுனால புதன் சகாயஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த நேரம் அற்புதமான நேரம். தொட்டதெல்லாம் தொடங்கும். எப்படிங்க? தொழில முன்னேற்றம் ஏற்படும். இல்லத்துல கெட்டி மேல சத்தம் கொட்டும். கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். தொழில் இருந்த குறுக்கீடுகள் மறையும். துணையாக இருக்கிறவங்க தோள் கொடுத்து உதவுவாங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சலுகைகள் கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்றவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில முன்னேற்றம் உண்டு. பெண்களுக்கு நிம்மதி கிடைக்கும். நிலையான வருமானம் உண்டு. அதே போல இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு வேலை செய்யணும் கொஞ்சம் வீண் அலைச்சல் சந்திச்சிருப்பீங்க. இனி வந்து அந்த வீண் அலைச்சல் வரிய செலவுலாம் இருக்காது. எடுத்த காரியத்தை எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாம செய்து முடிச்சுப்பீங்க. மனக்கவலை நீங்கும். கோர்ட்டு கேஸ் வழக்கு விவகாரம் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமா முடியும். வெளியூர் பயணம் போவீங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகுது. உத்தியோகத்துல சரியா முடிக்கவே முடியலையே இந்த வேலையா அப்படின்னு யோசிச்சு கவலைப்பட்டிருப்பீங்க. அந்த வேலைலாம் இப்ப ஈஸியா முடியும். கூட வேலை பார்க்கறவங்க அவங்ககிட்ட பேசுறப்போ பழகுறப்போ கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க ஒரு சிலர் வீண் பழி கூட போடுவாங்க. அதெல்லாம் வந்து காதுல போட்டுக்காதீங்க, பெருசா அதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. மத்தபடி கணவன் மனைவி உறவு சிறப்பா இருக்கு. அதே போல ஆயுதங்களை பயன்படுத்துற கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத சில காரியங்களை செய்ய வேண்டி வருங்க. அதனால கவனமா இருங்க. நான் தான் சொல்றேன்ல, கன்னி ராசிகளை சூழ்நிலை கைதியை நிறைய பேர் மாத்தி பயன்படுத்திட்டு இருக்காங்க. எந்த இடங்கள்லாம் நோ சொல்ல முடியும், நோ சொல்லணும்னு தோணுதோ, மனசுல தோணிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல நோ சொல்லிடுங்க. உங்களுக்கு சத்தியமா சொல்றேன், தெரியாத மட்டும் சொல்றாதீங்க. எது சரி எது தப்புன்ற அட் அண்ட் ரைட்ல ஒரே நொடி பொழுதுல கண்டுபிடிச்சிருவீங்க நீங்க. ஆனா எங்க நம்ம தப்பா நினைச்சிருவாங்களோ, அது சொன்னா அவங்களுக்கு வருத்தப்பட்டுருவாங்க. இந்த இடத்துலதான் கன்னி வந்து பயங்கரமான வீழ்ச்சி சந்திக்கக்கூடிய இடம் இதுதான். நோ சொல்லி ஆகணும். அடுத்த படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் உண்டுங்க. எதை தொட்டாலும் சரி ஒரு ஆர்வமா செய்வீங்க. விளையாட்டு போட்டிகள்ல திறமைகள் வெளிப்படும். இது மட்டும் இல்ல, உறவுக்காரங்கிட்ட இருந்த சண்டை சச்சரவு எல்லாத்தையுமே பொறுமையா அணுகுவீங்க. எல்லா உறவுகளையுமே ஒரு வழி கொண்டு வந்துருவீங்க. சந்தோஷமான நிலையை உண்டாக்குவீங்க. மங்களகரமான நிகழ்ச்சிகள் வீட்டுல அடுத்தடுத்து நடக்கும். உறவுக்காரங்க வீட்டு விருந்து விஷயங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். குறிப்பா வருமானம் அதிகமாகுது. அத்தியாவசிய பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கன்னிராசி ஆண்கள்னாக்க மனைவி மற்றும் குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. கன்னிராசி பெண்களா இருந்தா கணவர் மற்றும் பிள்ளைகளுடைய ஆசைகளை நிறைவேற்ற சந்தோஷப்படுவீங்க. அதே போல கன்னிராசிலேயே வெளிநாட்டுல வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருந்தா அந்த வாய்ப்புகள் இப்ப கைகூடி வரும். இது மட்டும் இல்ல, கன்னிராசி ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க எதை நீங்க ஆசைப்பட்டாலும் சரி, உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஆசைகள் எல்லாமே கைகூடி வரும். நண்பர்கள்கிட்ட எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். பிள்ளைகளுடைய படிப்பு சம்பந்தமா நீ எடுக்கக்கூடிய காரியங்கள் ஒருத்தர் உதவியோட நடந்து முடியும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் அழுத்தம் அதிகமா இருந்தாலும் கவனமா கையாளணும். சிலருக்கு வந்து பணி மாறுதல் உண்டாகலாம். அதிகாரிகிட்ட ஒத்துழைப்பு கொஞ்சம் கடினம் தான். ஏன்னா நீங்க வந்து எந்த ஒரு விஷயமே திறம்பட செய்து முடிப்பீங்க. அது மேலதிகாரம் ஒத்துக்க மாட்டாங்கல்ல, கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதுவே அரசாங்க வேலையில இருக்கீங்க அப்படின்னாக்க ரொம்ப நிதானமா இருக்கணும், எச்சரிக்கையா செயல்படணும். அதே போல தொழில்ல புதிய நண்பர்களுடைய உதவியால சில நன்மைகள் நடக்கும். எதிர்ப்புகளை தாண்டி வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. பாதிப்பு எதுவும் இருக்காது. யாருக்குமே உத்தரவாதம் மட்டும் கொடுத்துறாதீங்க. நான் செஞ்சு தரேன், பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி. அதே போல என்ன சொல்றது, ஜாமீனுக்கு கையெழுத்து போடுறது, ஜாமீன் நிக்கிறது, நான் பொறுப்பு நீ பொறுப்புன்னு போறது, உங்களுடைய பிரச்சனை சரி பண்ணி தரேன்னு போறது. மத்தவங்களே பிரச்சனை பிரச்சனை வந்தா கூட தம்பி உன் வேலையை நீ பாரு, அது உன்னாலே முடியும், இப்ப சமாளிச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒதுங்கி நில்லுங்க. குடும்ப பெண்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். கணவர் ஒத்துழைப்பா இருப்பாங்க. சுயமா உங்களுடைய தேவைகள் எல்லாமே நீங்களே பூர்த்தி செஞ்சுப்பீங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான நன்மைகள் உண்டாகும். எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். இதோட மகிழ்ச்சிங்கிறது பல வகைகள்ல வளர்ச்சியை கொடுக்குங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு அதிகமாகுது. புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக ஈஸியா வெற்றியை கொடுக்கும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். சிலருக்கு ரொம்ப நாளா ஒரு ஏக்கம் இருக்கு இல்லையா, குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லிட்டு, அந்த வாய்ப்பு இப்ப கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. திருமண முயற்சிகள் சாதகமா முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிச்சுப்பீங்க. உறவுக்காரர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விஷயங்களுக்கு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் உடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகளுமே இப்ப சரியாகுது. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படக்கூடிய திருப்பு முனைகள் நிறைய உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
அதே போல அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலை இருக்கும். வேலையில உற்சாகமா ஈடுபடுவீங்க. உயர் அதிகாரிங்க உங்களுடைய ஆலோசனைக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாரும் ஏத்துப்பாங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் கூடுதலா கிடைக்கும். அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறுது. சக வியாபாரிகளால உங்களுக்கு இருந்த மறைமுக போட்டிகள் இப்ப மறையுது. பணவரவு உயருது. குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறைய சம்பவங்கள் நடக்கும். புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே போல வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பல வகைகள்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள் இனி உண்டு. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது என்னங்க? கன்னி ராசிகளுக்கு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணாம் தேதி வரைக்கும் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்க போகுதுங்கிறத தெளிவா பார்த்தாச்சு பொது பலன்களாக. இப்போ கன்னி ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்தும் எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும்? கன்னி ராசி உத்திராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். புத்திசாலித்தனம், தைரியத்தோட செயல்பட்டு உடைய வேலைகள்ல வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்டகரமான நாட்கள்ங்க. சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய சூரியன் உடைய வாழ்க்கையில இருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்கிறார். காய்ந்து போன நிலத்துல மழை பெய்வது போல எவ்வளவோ கஷ்டங்களால உங்க வாழ்க்கை ரொம்ப சிரமத்துல இருந்துச்சு இல்லையா? அதெல்லாம் சரியாகி உங்க வாழ்க்கையில வளம் உண்டாகுது. தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாகுது. நினைச்ச வேலையை நினைச்சபடியே நடத்தி முடிச்சுப்பீங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுது. சுயதொழில் செய்றவங்களுக்கு பணியாட்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களுடைய பலம் அதிகமாகுது. தலைமை கிட்ட ஆதரவு உண்டாகுது. சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள் கிடைக்கும். அரசு வழியில முயற்சிகள் சாதகமாகுது. புதிய தொழில் தொடங்குவதற்கான நீங்க மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்துல எந்த நெருக்கடி விலகுது. சிலருக்கு புதிய சொத்து சேரும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது. விவசாயிகளுக்கு நெருக்கடிகள் விலகுது. வியாபாரம் தொழில முன்னேற்றம் பெறுவீங்க. பணியாட்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க அனுதினமும் நடராஜ பெருமாளை வழிபாடு செய்ய வாழ்க்கையில திருப்பங்கள் உண்டாகும். அடுத்த அஸ்தம் நட்சத்திரம். எடுத்த வேலையை முடிக்கூடிய ஆற்றலும் தெளிவான சிந்தனையும் கொண்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் யோகமான நாட்கள். சத்ரு ஜெயஸ்தானத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கூடிய சனியும் யோக போகக்காரகன் ராகுவும் உங்க வாழ்க்கைக்கு புதிய பாதையை காட்டுறாங்க. இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலகுது. வியாபாரம் தொழில தோன்றிய போட்டியாளர்கள் இருந்த இடம் தெரியாம விலகி ஓடுவாங்க. இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் முடிவுக்கு வருது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. துணிச்சல் அதிகமாகுது. பணியாட்களுக்கு நீண்ட நாள் கனவு நனவாகுது. பணியாட்கள்னா யாரு? ஒருத்தர் கீழ வேலை பார்க்குற அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ இல்ல கூலி வேலை செய்தாலும் சரி, ஓகேவா? அதே போல உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்பு விலகுது. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இந்த நிலையில மாற்றம் வருது. எடுத்த வேலை சாதகமா முடியும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அதே போல வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருது. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. சிலர் உத்தியோகத்துல ஏற்பட்டிருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குல இருந்து விடுபடுவீங்க. தடைப்பட்டிருந்த பதவி உயர்வு கிடைக்கும். ராசி அதிபதி புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால புத்திசாலித்தனமாக செயல்பட்டு முன்னேற்றம் காண்பீங்க. அதே போல படிக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடுதுங்க. குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க அனுதினமும் உலகளந்த பெருமாளை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும். அடுத்த சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். மன வலிமையும் புத்தி சாதுரியமும் கொண்ட நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நன்மையை தரக்கூடிய நாட்கள் தான். தைரிய வீரிய கரகன் செவ்வா முயற்சி ஸ்தானத்துல ஆட்சியாக சஞ்சரிச்சு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்குறாரு. புதுசா இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இது போன்ற கனவு நிலை இப்ப நனவாகுதுங்க. அதே போல மருத்துவம், ரியல் எஸ்டேட்டு, உணவகம், கெமிக்கல், பில்டர்ஸ் இந்த போன்ற தொழில்கள்ல லாபம் பல மடங்கு. காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு மதிப்பு உயருதுங்க. தடைப்பட்ட வேலையை முடிச்சு காட்டுவீங்க. சொத்து விவகாரங்களில் ஏற்படுத்த பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் வழக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். அதே போல தொழில் நிறுவனம் நடத்துறவங்களுக்கு பணியர்கள் கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால சூரியன் அப்படின்றவர் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாரு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்ப செல்வாக்கு கிடைக்கும். கடந்த கால நெருக்கடிகள் விலகி போகுது. இழுபறியாக இருந்த வேலைகளை இப்ப முடிச்சு காட்டுவீங்க. இதோட உங்க ராசிக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால பொருளாதார நிலையில உயர்வு உண்டுங்க. பணப்புழக்கம் அதிகமாகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய கனவுகள் நனவாகுது. அதே போல கணவன் மனைவிக்கிடையவும் இணக்கம் உண்டாகுது. உடல் பாதிப்பு இப்போ விலகுது. அதே போல நீங்க நினைச்ச வேலையை திட்டமிட்டபடியே நடத்தி முடிச்சுப்பீங்க. பணவரவு அதிகமாகுது, சேமிப்பு உயருது, குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் மாறியுது. சோ ஒட்டு மொத்தமா எல்லாமே சிறப்பா மாறுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் திருத்தணி முருகனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், நன்மைகள் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா சொல்றேன் கன்னி ராசிக்காரங்களே, நவகிரகங்களை வணங்கி வழிபாடு செய்ய கஷ்டங்கள் எல்லாமே நீங்குங்க. குறிப்பா நீங்க பெருமாள் வழிபாடு புதன்கிழமையில விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறது நல்லது. புதன்கிழமையிலே வந்து பச்சை வஸ்திரம் சாற்றி புதன் பகவானை வழிபாடு செய்யறது சிறப்பு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நீங்க மனசுலயுமே ஒரு பயம் பதட்டத்தோட வாழ்ந்த நாட்களை மறைய செய்யுங்கிறத உணர்த்தியாச்சு. இப்ப இறுதி என்ன தெரியுமா சொல்றேன், கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதாரணமா முடிஞ்சு போகாது. உங்களையே நீங்க வந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அதிசய காலமா தான் இருக்க போகுது. ஒரு தடவை பிறந்துட்டோம், ஆனா தினம் தினம் செத்து செத்து பொழைச்சோம். ஆனா இனி இந்த நாள்ல இருந்து, இந்த பதிவு உங்க கண்ணுல பட்ட நாள்ல இருந்து ஒரு புது பிறவி வந்த மாதிரிதான். நீங்க அடுத்து எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு அடித்தளமா மாறும். உங்க வாழ்க்கையில நீண்ட நாட்களாக நீங்க தேடிக்கிட்டு இருந்த ஒரு வெளிச்சம் இப்போ உங்களுக்கு வந்து மெதுவா முன்னாடி வந்து நிக்குது. புதன் உங்க ராசிக்கு அதிபதி, அவர் வந்து பலம் பெறாரு. நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் மதிப்பு கிடைக்கும். நீங்க கால் வைக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்கும். சூரியன் உங்க திறமையை வெளியே கொண்டு வர்றார். உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி, தைரியம், நம்பிக்கை எல்லாமே இப்ப கைகூடி வரும். சனி பகவான் உங்க வாழ்க்கையில் நடந்த தாமதங்களுக்கு இப்போ வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு இனி உனக்கு தோல்வியை கொடுக்க மாட்டேன், இந்த கஷ்ட நஷ்டத்துக்கு நான் வந்துட்டு விட்டு விலகிறேன்னு நிக்கிறார். குரு உங்க வீட்டுல பணத்தையும் குழந்தை செல்வத்தையும் மன அமைதியும் ஆசீர்வாதமா கொடுக்கிறார். இதோட கடந்த கால கஷ்டங்கள் எல்லாமே இப்போ அதிர்ஷ்டமா திரும்ப போகுது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயத்திலுமே நல்ல முடிவு கிடைக்கும். குடும்பத்துல அமைதி, நீங்க மனம் வருந்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களை விட்டு ஒதுங்குது. நல்ல மனுஷங்க உங்க வாழ்க்கையில வந்து சேருவாங்க. உங்க வேலை, தொழில், சம்பளம் எல்லாத்துலயுமே இருந்த சிக்கல் தீருது. நீங்க திட்டமிட்டு வச்சிருந்த ஒவ்வொரு பெரிய விஷயமும் இப்ப சாத்தியமாகும். உங்களுக்கு எதிராக இருந்தவங்களாம் உங்களை வந்து பின்னாடி பேசினவங்க எல்லாரும் இப்போ உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரம். ஒரே ஒரு விஷயம்தான், அனுதினமும் காலை மாலை உங்களுடைய பூஜையில தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. எல்லாமே இனி சிறப்பு தான். கடனா இருக்கட்டும், தடையா இருக்கட்டும், உங்களுக்கு எதிர் சக்தியா இருந்தவங்க, பொல்லாத பார்வை கொடுத்தவங்க, வருமானத்தை தடையை கொடுத்தவங்க எல்லாமே கரைஞ்சு போகுது, காணாம போகுது. ஒரு விஷயத்த மட்டும் கன்னிராசி மனசுல வச்சுக்கோங்க. உங்களை நீங்களே குறைச்சி மதிப்பிட்டுட்டீங்க, புரியுதுங்களா? நீங்க சாதாரணமா எப்பவும் போல ஒரு மனுஷ சக்தி தான், ஆனா தெய்வ சக்தியை உள்ளுக்குள்ள கொண்டவங்க. இப்போ நவகிரகங்களுமே உங்க பக்கம் நிக்குது. இதுதான் பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில. இது உங்களுக்கான நேரம், காலம். இனி உங்க வாழ்க்கையில எழுந்து நிக்கக்கூடிய நேரம். இனி யார் தடுத்தாலும் உங்களுடைய வளர்ச்சிய, உங்க வெற்றிய தடுத்து நிறுத்தவே முடியாது. சிம்மாசனத்துல அலங்காரமா கன்னிராசி ஆட்சி புரிய போறீங்க. வாழ்த்துக்கள். இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்திருக்கும். இதுல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் வழிபாடு, விநாயகர் வழிபாடு அனுதினமும் நீங்க செய்யலாம். புதன்கிழமையில பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. பச்சை பருப்பு இருக்குங்களா, பச்சை பயிர், அதை வந்து கோயிலுக்கோ இல்ல பசுமாட்டுக்கோ இல்ல வாயிலா ஜீவன்களுக்கு நீங்க வந்து தானமா கொடுக்கலாம். அதே போல புதன்கிழமையில ஓம் புதன் பகவானே போற்றி போற்றின்னு இருபத்தி ஒரு முறை உங்க கைகளால எழுதுங்க. எழுதி ஒரு பேப்பர்ல எழுதி மடிச்சு நீங்க வந்து சாமி படத்துக்கு அடியில வச்சாலும் சரி, உங்க பாக்கெட்ல வச்சாலும் சரி, தொடர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் எழுதணும். அதே போல வெள்ளிக்கிழமையில லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணணும். பணவரவு எப்பவும் நிரந்தரமா இருக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுல ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏத்துங்க. மஞ்சள் குங்குமம் அதுல வந்து சிறிதளவு கலந்துக்கோங்க. லக்ஷ்மி தேவிக்கு முன்னாடி வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மியே நமக்குன்னு சொல்லிட்டு ஒன்பது முறை சொல்லி அந்த நீங்க பூஜையை செய்யலாம். ஓகேங்களா? இதோட சனிக்கிழமையில கருப்பு உளுந்து வந்துட்டு நீங்க தானம் கொடுங்க. சனி பகவான் தரக்கூடிய சோதனைகள் மறைஞ்சு போகும். அதே போல சனிக்கிழமையில ஐயப்பன் சுவாமியை வழிபாடு பண்ணுங்க, அனுமனை வழிபாடு பண்ணுங்க. குடும்ப பிரச்சனை, பணத்தடை, வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே சீராகும். அதே போல சக்கரத்தாழ்வாருக்கு பரிகாரம். அதான் சொல்றேன், கண் திருஷ்டி அதிகமா இருக்கிறது கன்னி ராசிக்கு. பொல்லாத எரிச்சல் கொண்டாங்க, அதிகமா சுத்திட்டு இருக்காங்க. சக்கரத்தாழ்வாருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய சன்னதியில ஒரு தீபம் வந்து லெமனை கட் பண்ணி லெமன் தீபம் தான் ஏற்றணும். அதாவது எலுமிச்சம்பழ தீபத்தை ஏற்றி சக்கரத்தாழ்வாரே என்னோட கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு தெரியாம இல்லை, எனக்கு உடனடியா மன அமைதி கொடுங்க, வீட்டுல நிம்மதியை கொடுங்கன்னு வேண்டிக்குவோம். ஓகேங்களா? இதை மட்டும் செஞ்சா போதும், சிறப்பு. அதே போல தெய்வானை அம்மன் சரஸ்வதி தேவியுடைய வடிவமா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வெள்ளிக்கிழமையில தீபம் ஏற்றுங்க.
வீட்டுல வந்து உங்க வீட்டினுடைய வடக்குல ஒரு கண்ணாடி வைங்க, பண ஓட்டம் சீரா இருக்கும். ஸோ எல்லாமே சிறப்பா மாறுது. உங்களை பொறுத்த வரைக்கும் தினமும் காலைல ஒரு அஞ்சு மணிக்கே எழுஞ்சுக்கோங்க. அதிகாலை எழுங்க. கண்ணை முழிக்கும் பொழுதே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக விஷ்ணு பகவான் நினைச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி தான் உங்க தரையில கால் படணும். புதன், குரு, சனி இவங்க மூணு பேரும் சேர்ந்து எல்லா தடைகளையும் அகற்றி மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அரணை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி உங்களை யாராலையும் தொடவே முடியாது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.